بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. إياك نعبد وإياك نستعين. அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை எல்லா வகையிலும் வித்தியாசமான தரங்களில் வித்தியாசமான முறைகளில் வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் Quran இலே சொல்லியிருக்கிறான். அது பணத்தால் வித்தியாசப்படலாம், அறிவால் வித்தியாசப்படலாம், அல்லது அழகால் வித்தியாசப்படலாம். இப்படி மனிதர்களை நாங்கள் வித்தியாசப்படுத்தும் முறைகளில் பல விதங்களில் அல்லாஹ் வித்தியாசப்படுத்தித்தான் மனிதர்களை படைச்சிருக்கிறான். அதனை Quran இல் அல்லாஹ் நஹ்னு கஸம்னா பைனஹும், உங்களில் நாங்கள் ஒத்தரை விட ஒத்தரை வித்தியாசமாக, ஒத்தரை விட ஒத்தரை மேன்மையானவங்களாக, சிறப்புள்ளவங்களாக படைச்சிருக்கிறோம், பிரித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் பணத்தாலேயோ அறிவாலேயோ அழகாலேயோ மனிதனை வித்தியாசமாக படைச்சாலும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு குவாலிட்டி இருக்குது, ஒரு தரம் இருக்குது. அது பணக்காரராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், ஒரு படித்த மனிதராக இருக்கலாம், அல்லது ஒரு பாமரனாக இருக்கலாம், அல்ல சாதாரண ஒரு குடும்பத்திலே உள்ள ஒரு மனிதனாக இருக்கலாம், அழகில் குறைந்த ஒரு மனிதனாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் மனிதனுடைய தரத்தை எதை வச்சு முடிவு செய்கிறது? பணத்தை வச்சு முடிவு செய்கிறதா, அல்லது இவர் ஒரு வெல் எஜுகேட்டட் பர்சன் என்பதனால், நல்லா படித்த மனிதர் என்பதனால் அவருடைய தரத்தை முடிவு செய்கிறதா, அல்லது இவர் வெல் செட்டில்டு ஃபைனான்ஷியலி, இவர் ஸ்டேபிள், இவர் நிறைய ஒரு வெல்தியான ஆள் இவர் அப்படின்ற தாள தரத்தை முடிவு செய்கிறதா? அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் எப்படிப்பட்ட நிலைமையில் வாழக்கூடிய மனிதனாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய தரம், குவாலிட்டி, இதை முடிவு செய்கிறது அந்த மனிதருடைய குணத்தை வைத்துத்தான். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது, நிறைய Quran உடைய வசனங்கள் இருக்கிறது. குணம்தான் உங்களை தரமான ஒரு மனிதனாக மாற்றும் என்றுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை கேட்கப்பட்டுச்சு, நன்மை தீமையுடைய வரைவிலக்கணம் கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் பிர்ரு, நன்மைன்னு சொல்கிறது ஹஸ்னுல் ஹுல்க், நல்ல குணம்தான் நன்மை என்று சொல்றதுன்னு விளங்கப்படுத்தினான். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஹைருன் நாஸ் மனிதர்களையே ஆக சிறந்த குவாலிட்டியான ஆள் யாருண்டா, அன்ஃபஉஹும் லின்னாஸ், மக்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒருத்தர். அவரால் மக்களுக்கு பிரயோசனம் இருக்குது. ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனுக்கு பிரயோசனம் இருக்குதுண்டா, முதலாவது பணத்தாலேயோ அல்லது வேறெந்த பகுதியாலேயும் இல்லாமல் தன்னால் இன்னொருத்தருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் வாழ்கிறது அது ஆக சிறந்த ஒரு குணம். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நல்ல குணம் யார்கிட்ட இருக்குமோ அந்த இடத்தை தேடி மக்கள் வருவாங்க. யார்கிட்ட குணம் தப்பிடுமோ மக்கள் அவங்கள விட்டு விரண்டு ஓடுவாங்க, தூரமாகுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து Quran ல சொல்லும்போது, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவுலிக் என்று அல்லாஹ் நபி அவர்களுடைய குணத்தை பற்றி அல்லாஹ் விவரிக்கிறான். எங்களுடைய ரஹ்மத்தை கொண்டு ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், நீங்கள் நல்ல மென்மையான குணமுடையவராக இருக்கிறீங்க, நீங்கள் கல் நெஞ்சமுடையவராக, நீங்கள் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்ப், இறுக்கமான மனசு, நல்ல குணம் இல்லை, வார்த்தைகள் அதாவது அழகு இல்லை, மக்களோட நல்ல முறையில் பேச தெரியாது, இப்படியான நிலைமையில் இருந்திருந்தால் லன் ஃபத்து மின் ஹவுலிக், அந்த சஹாபாக்கள் உங்களை விட்டு விரண்டு ஓடி இருப்பாங்க, இருந்திருக்க மாட்டாங்க. நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை பரப்பினது எங்கள் எல்லாருக்கும் தெரியும், யுத்தத்தாலோ வாள் வெட்டுக்களாலோ அல்ல. எத்தனையோ சம்பவங்கள் சான்றாக இருக்கிறது. நல்ல குணம். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த காலத்தில் இந்த 21வது நூற்றாண்டில் நிறைய இந்த குணங்கள் தப்பி போனதுனால தான் நிறைய குடும்பங்கள் பிரிந்து போயிருக்கிறது. குணங்கள் தப்பி போனதுனால தான் நிறைய தொழில் செய்யக்கூடிய, பிஸ்னஸ் செய்யக்கூடிய மக்களிடத்தில் விரோதம் குரோதம் உண்டாக இருக்குது. இந்த குணம், அஹ்லாக், நல்ல குணம், பண்பாடு இல்லா போனதுனால தான் பாடசாலைகளில் ஒரு ஒழுக்கமின்மையான சீர்குலைந்த நிலைமை காணப்படுகிறது. இந்த நல்ல குணம் இல்லா போனதுனால தான் ஒரு மஹல்லால, ஒரு ஊருக்குள்ளால பிளவுகள் நிறைய வளர ஆரம்பிச்சிருக்குது. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எங்கள் எல்லாருக்கும் தெரியும், முன்னால் சொல்லுவாங்க என்னோட வயதில் மூத்தவங்க, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அரபிகளாக இருந்தாலும் சரி, என்னோட நாட்டுக்கு வரக்கூடிய டூரிஸ்டாக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கா மக்களிடத்தில், இலங்கை வாழ் மக்களிடத்தில் பிடிச்சது என்னன்னா எல்லாரும் ஒரு ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பார்கள். அது ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த பேசிக்கான அந்த தபஸ்ஸும், ஒரு புன்முறுவலான அழகான அந்த சிரித்த முகம் இன்றைக்கு குறைஞ்சு கொண்டு போகுது. அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ஒரு அடிப்படையான ஒரு அழகான குணம்தான் சிரித்த முகத்தோடு இருப்பது, சிரித்த முகத்தோடு பேசுவது. எல்லாருக்கும் தெரியும், ஒரு மனிதர் சிரித்த முகத்தோடு மரணிச்சாருண்டா நாங்கள் சொல்லுவோம், இவர் ஒரு நல்ல மனிதர், நல்ல மௌத்தை சந்திச்சிருக்கிறாரு. அதே போல தான் வாழ்நாள்லையும் அழகான சிரிப்போடு இருக்கணும். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சிரிப்பது கூட இந்த இஸ்லாத்துடைய இந்த புனிதமான மார்க்கத்தில் ஒரு சதகாவாக கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அடிப்படையான ஒரு குணத்தை தான் சொன்னேன், சிரிப்பது என்பது. ஒரு மனிதன் சிரிப்பதாக இருக்கலாம், அல்லது அவன் பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம், அல்லது அவன் நடக்கக்கூடிய விதங்களாக இருக்கலாம். இதெல்லாம் அழகாகணும். இதெல்லாம் வெளிரங்கமான விஷயங்கள், மக்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஒரு மனிதனுடைய அப்பியரன்ஸை தெரியக்கூடிய விஷயங்கள். இது இல்லாமல் இன்னும் நிறைய உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட குணங்கள் இருக்கிறது, உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறது. இது அஹ்லாக்கோடு சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எங்கள் எல்லாருக்கும் விருப்பம் எங்களோட எல்லாரும் நல்ல க்ளோஸாக இருக்கணும், நல்ல அன்பாக இருக்கணும், நல்ல இரக்கமாக இருக்கணும், எங்களுக்குன்னு சொல்லி ஒரு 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 டீம் இருக்கணும், குடும்பத்தில் எங்களை எல்லாரையும் மதிக்கணும். இந்த ஆசை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அவங்களோட அஹ்லாக்கை பியூட்டிஃபை பண்ணுங்க, அழகுபடுத்துங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை அழகுபடுத்துங்க. நீங்கள் யாரை பார்த்தாலும் புன்முறுவல் பூத்து சிரிக்கக்கூடிய முகத்தோடு இருங்க. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னொருத்தருக்கு டிஸ்டர்ப் இல்லாத வாழ்க்கை என்பதும் ஒரு நல்ல குணம்தான். எனவே என்னோட வாழ்க்கையில் எந்த அளவு அஹ்லாக், நல்ல குணம், பண்பாடு வளருமோ அந்த அளவு மக்கள் எங்களோடு சேருவார்கள், மக்கள் எங்களோடு இணைவார்கள். நல்ல குணம் சுவர்க்கம் வரை எங்களை கொண்டு போய் சேர்க்கும். நல்ல குணம் எங்களோட மௌத்துடைய நாள், நான் ஜனாசாவாக வீட்டிலேயோ பள்ளியிலேயோ வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் மக்கள் என்னை பற்றி நல்லதை பேசுவார்கள்.
நல்ல குணமுள்ள மனிதரப்பா, எந்த நேரமும் ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பார், யாரை பார்த்தாலும் அன்பாக சலாம் சொல்லுவார், எப்போ கண்டாலும் சொகசெய்தி விசாரிப்பார். இதெல்லாம் எங்களோட இலங்கை வாழ் மக்களிடத்தில் அடிப்படையாக இருந்த விடயங்கள். இன்றைக்கு மாடர்னான காலம் வளரப்போய், டெக்னாலஜி வளரப்போய், இன்றைக்கு வாட்ஸ்அப்பில் சலாம் சொல்கிறதோட முடித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சென்று விட்டது. எனவே வளர்ந்து வரக்கூடிய தலைமுறைக்கு இந்த அடிப்படையான அழகான எங்களோட பழையவங்கள்ட்ட இருந்த பண்பாடுகளை நாங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும், நாங்கள் தான் அவங்களுக்கு பழக்கி வைக்கணும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அஹ்லாக், நல்ல குணம், பண்பாடு, இதை பற்றி நிறைய பேசலாம். ஆனால் மிக சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அடிப்படையான எங்களோட வெளி தோற்றத்திலே விளங்கக்கூடிய அந்த சிரிப்பு, சலாம், அந்த வார்த்தைகளாக இருந்தாலும் அதனை நாங்கள் அழகுபடுத்தும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னோட உள்ரங்கமான விஷயங்களை அழகுபடுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். எனவே நல்ல குணமுள்ள, நல்ல குவாலிட்டியான, தரமான மனிதர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த அஹ்லாக்கை, பண்பாட்டை, குணத்தை எங்கள் எல்லாருக்கும் நசீபாக்குவானாக.